கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் எதுக்கு பரிகாரம்? முதல்ல அது கேள்வி வரும்ல. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தையும் குபேர சம்பத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் குபேர சம்பத்து மட்டுமல்லாமல் அனைத்து விதமான தானியங்களும் வளமையாக இருக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அது என்ன பரிகாரம், என்ன வழிபாடு? நீங்கள் லைஃப் லாங் எப்போ சனி வந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தாலும் சரி, எப்போ அஷ்டம சனி வந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி வந்தாலும் சரி, எந்த உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும்னா கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பிரார்த்தனை வழிபாடுல மட்டும்தான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதி வரும்.
வழிபாடு என்னன்னா
நீங்கள் படிச்சிட்டீங்கிறதுனால அட்வைஸ் பண்ணக்கூடாது, அதை அனுபவிச்சாதான் தெரியும். அந்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் எதுக்கு பரிகாரம்? முதல்ல அது கேள்வி வரும்ல. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சத்தையும் குபேர சம்பத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பிரார்த்தனை வழிபாடு செய்முறை. இதை பண்ணினா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நித்தியவாசம் செய்வது மட்டுமல்லாமல் எந்த ஒரு பொருளிலும் மிதமிஞ்சி இருக்கும். அதாவது அது தேவைங்கிற பொருளே இருக்காது, எல்லாமே அப்படியே ஃபுல்லாக இருக்கும். இந்த சினிமாவில் காமிப்பாங்க தெரியுமா, எடுக்க எடுக்க அக்ஷய பாத்திரம் மாதிரி எடுக்க எடுக்க வந்துட்டே இருக்கும்ன்ட்டு. அது மாதிரி அந்த அக்ஷய பாத்திரமாக உங்கள் வீட்டில் இருக்கும் அனைத்து பொருட்களும் இருக்கிறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் குபேர சம்பத்து மட்டுமல்லாமல் அனைத்து விதமான தானியங்களும் வளமையாக இருக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். அது என்ன பரிகாரம், என்ன வழிபாடு, யாருக்கு பண்ணணும், இதெல்லாம் இருக்குல்ல. கும்பராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமான் மற்றும் மகாலட்சுமி வழிபாடு ரெண்டையும் சேர்த்து பண்ணணும். இதை என்னைக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இதை பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணணும், வெள்ளிக்கிழமையும் பண்ணணும். இது என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும், சிவபெருமானுக்கும் சரி மகாலட்சுமி தாயாருக்கும் சரி. சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில், மகாலட்சுமி தாயாருக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தர வேளையில் ஆறு மணிக்கு மேலே ரெண்டு பேர்த்துக்கும் வில்வ மாலை சாற்றி வழிபட வேண்டும். வில்வ மாலை சாற்றி வழிபடும் போது கூடவே மல்லிப்பூயும் சாத்தணும். மல்லிப்பூ கொஞ்சம் இருந்தால் போதும், ஆனால் வில்வ மாலை நிறையா இருக்கணும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் சிவனுக்கு வந்து ஒரு கூட வில்வத்தை வில்வ இலையை பொறிச்சுன்னு போய் அப்படியே அபிஷேகம் பண்ணுங்க, அப்படியே கொட்டணும். அந்த ஆளை பொறுத்த வரைக்கும், சிவனை பொறுத்த வரைக்கும் அபிஷேக பிரியன். அதனால் நீங்கள் வில்வத்தினால எவ்வளவுக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த ஆள் குளிர்ச்சி அடைந்துடுவார். அந்த மனுஷன் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுவார்.
அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு வில்வ மாலை சாற்றி வழிபட வழிபட வேண்டும். அந்த வில்வ மாலை சாற்றி வழிபடும் பொழுது மகாலட்சுமி தாயாரும் சந்தோஷம் அடைவோம். வில்வ அபிஷேகம் பண்ணும் பொழுது இந்த சிவ சிவபெருமானும் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் எனக்கு வில்வ மாலை கிடைக்கல, இல்லை வில்வ இலை கிடைக்கல சார், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா விபூதி அபிஷேகம் செய்யணும். நல்ல பசுஞ்சாணம் இருக்குல்ல, பசுஞ்சாணத்தில் உருண்டையாக செஞ்சு அதுலேருந்து விபூதி தயாரித்து அந்த விபூதியை நீங்கள் வந்து ஒரு நாலு கூட அஞ்சு கூட எடுத்துன்னு போயிட்டு அதை சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண, விபூதி அபிஷேகம் செய்வதன் மூலமாக இந்த மகாலட்சுமி கடாட்சத்தையும் பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு, இப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த அஞ்சு வருஷமாக ச ஏழரை சனியுடைய பாதிப்பு இருக்குது. அடுத்த மூணு வருஷத்துக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி வரைக்கும் இருக்குது. நீங்கள் லைஃப் லாங் எப்போ சனி வந்தாலும் சரி, ஏழரை சனி வந்தாலும் சரி, எப்போ அஷ்டம சனி வந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி வந்தாலும் சரி, எந்த சனி பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும்னா கும்பராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகார பிரார்த்தனை வழிபாடு என்னென்னா, நீங்கள் வில்வத்தினால சிவனுக்கு அபிஷேகம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா விபூதியினால் அபிஷேகம் பண்ண வேண்டும். இந்த விபூதி அபிஷேகம் எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னா multiples of seven eleven weeks, பதினோரு வாரம், இருபத்தி ரெண்டு வாரம், முப்பத்தி மூணு வாரம், நாற்பத்தி நாலு வாரம் அப்படின்ட்டு பதினொன்று, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, அறுபத்தி ஆறு, எண்பத்தெட்டுன்னு இப்படி போகணும். இவ்வளவு வாரங்கள் நீங்கள் செய்யலாம். நான் பண்ணியிருக்கேன், எனக்கு அதனால் தெரியும். அதனால் நான் அனுபவிச்சது அனுபவிச்சது என்றைக்குமே ஒரு விஷயத்த நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை வந்து, அதுவும் பிறந்த குழந்தை, அது இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த குழந்தை என்ன பண்ணணும், போய் நெருப்பு கேண்டில் வச்சுருந்தீங்கன்னா இல்லை விளக்கு வச்சுருந்தீங்கன்னா அதில் போய் கை வச்சுட்டே இருக்கும். என்னோடய மாமா பையன், அவனுக்கு சின்ன வயசாக இருக்கும்போது அவனுக்கு அந்த நெருப்பு அந்த தீபம் எரியறதில்ல, அதை பிடிச்சி பிடிச்சி விளையாடுவான். பாவம் இப்போ ரீசெண்டாக இறந்துட்டான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவனுக்கு வந்து கை சுடும். எங்கள் மாமியும் எங்கள் பாட்டியும் என்ன பண்ணுவாங்க, அவனை தட்டி விடுவாங்க, ஏன்டா அதை பண்ணுறேன்ட்டு. ஆனால் குழந்தைக்கு தெரியாதுல்ல, அந்த அந்த அதை எடுத்து தொட்டால் அது சுடுங்கிறது அனுபவிச்சாதான் தெரியும். அனுபவத்தில் மட்டும்தான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தகுதி வரும். நீங்கள் படிச்சிட்டீங்கிறதுனால அட்வைஸ் பண்ணக்கூடாது, அதை அனுபவிச்சாதான் தெரியும். அந்த அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது கும்பராசியில் பிறந்தவர்கள் சிவபெருமானுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவபெருமானுக்கு காலையில் விபூதி அபிஷேகம், சாயந்தரம் மகாலட்சுமி தாயாருக்கு வில்வ வில்வ மாலை சாற்றி வில்வ அபிஷேகம் பண்ணுறதும் பண்ணலாம். இதை தவிர உங்கள் வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வெள்ளை பட்டு துணி எடுத்துக்கணும். வெள்ளை பட்டு துணி எடுத்து அந்த வெள்ளை பட்டு துணியில் நீங்கள் வைக்க வேண்டியது நூற்றி அஞ்சு ரூபா இல்லாட்டி ஐநூற்றி ஒரு ரூபா. கணக்கு இருக்குங்க, இது நான் ஏதோ காரணத்துக்காக சொல்லலை, அது அது ரீசன் இல்லாமல் அது சொல்லலை. நூற்றி அஞ்சு ரூபா வைக்கலாம், இல்லாட்டி ஐநூற்றி ஒரு ரூபா. இது ரெண்டை தவிர வேறு எதுவும் வைக்கக்கூடாது. நீங்கள் கேட்கலாம், சார் பதினஞ்சு ரூபா வைக்கலாமா அப்படின்ட்டு. இல்லை, நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு ரூபா காயின் வைக்கணும், இல்லாட்டி ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா காயின். ஐநூற்றி ஒரு ரூபானா கொஞ்சம் மூட்டை வெயிட்டாக இருக்கும், தப்பு கிடையாது.
ஏன் அப்படின்னா இந்த மூட்டையில் இருக்கக்கூடிய காயினை வச்சு தான் நீங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய பணப்புழக்கத்தை அதிகப்படுத்திக்க போகிறீங்க. அதனால் இதை வந்து பண்டிலாக வைக்கிறது தப்பே கிடையாது. இந்த ஐநூற்றி ஒரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ வெள்ளை பட்டு துணியில் வைக்கும்போது அது கூட நீங்கள் வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னா, பச்சை கற்பூரம், பதினைந்து ஏலக்காய், ஏலக்காய் வந்து பதினஞ்சு இருக்கணும், பதினஞ்சு ஏலக்காய், பச்சை கற்பூரம் கொண்டு கொஞ்சோண்டு, ப்ளஸ் கருந்துளசி பொடி. கருந்துளசியை வந்து அதை எடுத்து காய வச்சு நீங்களே பொடி பண்ணணும், அது வெளியில் வாங்கக்கூடாது. கருந்துளசி செடியிலேருந்து துளசியை வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தவிர மற்ற நாட்களில் பொறிக்கலாம். ஏகாதசி துவாதசி அன்னைக்கு பொறிக்கக்கூடாது, திரையோதசி அன்னைக்கு பொறிக்கக்கூடாது. மற்ற நாட்களில் அதை பொறித்து அந்த ப அந்த கருந்துளசியை இலையை பறித்து அதை நல்லா காய வச்சு பொடி பண்ணணும். அந்த பொடியை ஒரு சின்ன கவரில் போட்டு நான் சொன்ன பதினைந்து ஏலக்காய் மற்றும் பச்சை கற்பூரத்தோடு நீங்கள் இந்த ஒரு பேக்கெட்டில் வச்சு இந்த வெள்ளை பட்டு துணியில் நூற்றி ஒரு நூற்றி ஐந்து ரூபாய் அல்லது ஐநூற்றி ஒரு ரூபாய் காயின் வைத்து அதை பண்டிலாக கட்டணும். நல்ல பேக் மாதிரி கட்டி நல்லா டைட்டாக கட்டிட்டு யார் கண்ணுக்கும் படாமல் உங்கள் வீட்டோட வடக்கு திசையில் வைக்கணும். உங்கள் வீட்டில் வடக்கு திசை, அது பெட்ரூமாக இருக்கலாம், பெட்ரூமில் வடக்கு திசையாக ஒவ்வொரு ரூமுக்கு பார்க்கணும். இந்த வாஸ்து பார்க்குறதே வந்து இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு பார்த்தா போதும், ஒரு ஃப்ளாட்டுக்கு பார்த்தா பார்க்குறாங்க. நான் அப்படி இல்லை. உங்கள் வீட்டோட பெட்ரூமில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த வீட்டோட பெட்ரூமில் வடக்கு திசையில் வைக்கணும், ஹாலில் வடக்கு திசையில் வைக்கணும், கிச்சனில் வடக்கு திசையில் வைக்கணும். நீங்கள் உங்களுடைய சாமி ச சந்நிதி இருக்குன்னா அதில் வடக்கு பக்கத்தில் வைக்கணும். அது வந்து வடக்கு பக்கத்தில் வச்சு நீங்கள் தினமும் அதுக்கு தூபதீப சாம்பிராணி காட்டி விட்டுட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது வெள்ளிக்கிழமை இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி, சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த மூட்டைக்கு, அந்த பண மூட்டைக்கு, அந்த ஐநூற்றி ஒரு ரூபா வச்ச மூட்டைக்கு நீங்கள் வந்து சந்தன பொட்டு வச்சுட்டு வந்து சந்தன பொட்டு டெய்லி வச்சுட்டு வரணும். இல்லை ஞாயிற்றுக்கிழமையாவது வச்சுட்டு வரணும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். எத்தனை வாரம் பண்ணணும்? நம்ம ஏற்கனவே சொன்னது தான், பதினொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு வாரங்களில் இருக்கணும். இதை செய்து வரும்பொழுது உங்களுக்கு வருமானம் அதிகரிப்பு ஏற்படும், கஷ்டங்கள் விலகும். பணக்கஷ்டம் விலகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி, யோகாதிபதி, நான்கு ஒன்பது கூடிய அதிபதிங்கிறதுனால உங்களுக்கு சுகம் அதிகரிக்கும், படாடோபம் வளர்ச்சி அடையாது. உங்கள் வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் அப்படியே பெருகிண்டு வரக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் சுபிக்ஷ மழை வர்ஷிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லி, இதை வந்து பண்ணும்பொழுது யார் பண்ணினா நல்லது அப்படின்னு கேட்டால், கும்பராசியில் பிறந்தவங்க பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. உங்கள் வீட்டில் ஒன்றா பெண் குழந்தை இருந்தால் பண்ணலாம், இல்லாட்டி திருமணம் ஆன சகோதரிகள் இதை செய்ய வேண்டும். உங்கள் அக்காவோ உங்கள் தங்கையோ உங்களுக்காக இதை பண்ணி கொடுக்கணும். நீங்கள் கேட்கலாம், சார் என் தங்கைக்கும் என் மனைவிக்கும் ஒத்து வரல சார், நான் இதை சொன்னேன்னா என் ம என் மனைவி சண்டை போடுவாளே அப்படின்ட்டு. அப்போ ஒன்று பண்ணுங்கள், உங்கள் மனைவி கையாலையும் இதை பண்ணலாம். ஒன்றா திருமணமான உங்கள் சகோதரி, அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவி கையால், இல்லாட்டி உங்களுக்கு பெண் குழந்தை இருந்தால் பெண் குழந்தை கையால் இந்த பண முடிப்பை கட்டி வடக்கு நீங்கள் கட்டி கொடுக்கலாம். ஆனால் கொண்டு போய் வைக்கிறது வந்து உங்களுடைய சகோதரியோ, திருமணமான சகோதரியோ அல்லது பெண் குழந்தையோ அல்லது உங்களுடைய மனைவியாக இருக்க வேண்டும். அவர்கள் கையால் இந்த வடக்கு திசையில் வச்சு நீங்கள் வழிபட்டு இந்த சந்தனத்தை கூட அவங்க வச்சா இன்னும் விசேஷம். நீங்கள் வைக்கலாம், உங்கள் மனைவியோ இல்லை குழந்தையோ இல்லை சகோதரியோ, சகோதரி இருக்க முடியாது, திருமணமான சகோதரினா அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அதனால் மனைவி கையாலேயோ இல்லை பெண் குழந்தை கையாலேயோ இந்த வெள்ளிக்கிழமை காலையில் இல்லை ஞாயிற்றுக்கிழமை காலையில் சந்தனம் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பணத்தட்டுப்பாடு இருக்காது. மூன்று தலைமுறைக்கு உண்டான பணப்பொழிவு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். இப்போது உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் நீங்கள் வெள்ளை பட்டு துணியில் பச்சைக்கல் பூரம், பதினஞ்சு ஏலக்காய், கருந்துளசி பொடி இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க, இதை எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாற்றணும் அப்படின்னு கேட்டால் பதினோரு நாளைக்கு ஒரு தடவை மாற்றலாம், பதினோரு வாரத்துக்கு ஒரு தடவை மாற்றலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த கருந்துளசி வந்து நல்லா இருக்கணும். அதனால தான் பதினோரு நாளைக்குள்ளே மாற்றுறது நல்லது. அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அந்த ஆகர்ஷண சக்தி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மருத்துவ ரீதியாகவும் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து உங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப பலன்களை தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்கிறதெல்லாம் இன்னும் வலு சேர்க்குமா இல்லை அதனால் பிரயோஜனம் இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது டைரக்ட் நம்பர்னு கொடுத்துருக்கேன், அந்த டைரக்ட் நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சென்னையில் என்னை நேரில் வந்து சந்திக்கிறதுக்கும் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் பணவரமும் பொழிவும் குபேர சம்பத்தும் அதிகரிக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.